ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் கூட அவ்வளவு சுலபமாக தரிசனம் தந்திராத இந்த ஆஞ்சநேயர் என் அன்பு குழந்தையான உனக்கு தரிசனம் தரப்போகின்றேன். உன்னை ஆசிர்வதித்து அருள் பாலித்து நீ மனதில் நினைத்த எல்லா விஷயங்களையும் செய்து கொடுக்க நான் வந்துவிட்டேன். இந்த நல்ல நாளில் நான் உனக்கு தருவதை தட்டி கொண்டும் தாண்டிக் கொண்டும் போய்விடாமல் முழுவதுமாக நான் சொல்வதை கேட்டு பரிபூரணமாக என்னுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள் என் செல்லமே. உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ, எந்த பாதையில் வழிநடத்தி செல்ல நீ ஆசைப்படுகிறாயோ அந்த பாதையிலேயே உனக்கு நான் துணையாக இருந்து வழி நடத்துவேன். நீ நினைக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும், நீ ஆசைப்பட்ட உனது எல்லா விருப்பங்களையும் உன் மனம் போலவே நான் நிறைவேற்றி கொடுக்கத்தான் இப்பொழுது ஆசீர்வாதம் செய்ய வந்துள்ளேன். தேவையான இடங்களில் தேவையானபடி யோசித்து அதற்கான செயலை சரியாக செய்யப்பார். உன் வாழ்க்கையும் அர்த்தமுள்ளதாக மாறும். சந்தோஷம் எங்கே இருக்கிறது, நிம்மதி எங்கே இருக்கின்றது என்று தேடிக்கொண்டே பாதி வாழ்க்கையை தொலைத்து விட்டாய். இனிமேலும் காசு பணம் என்பதில் உனது சந்தோஷம் இல்லை என்பதை புரிந்து கொள். நீ வாழக்கூடிய விதத்தில்தான் உன் மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் வரும். எது கிடைத்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ ஆரம்பி. வெகு சீக்கிரமாகவே உன்னுடைய ஆஞ்சநேயர் உன் வீட்டிற்கு வந்து உனக்கு என்னுடைய முழு தரிசனத்தை தரத்தான் போகிறேன். அதற்கு முன்பாக நீ நினைத்த அத்தனை ஆசைகளையும் நடத்தி கொடுத்து விடுவேன் என் செல்லமே. கொஞ்சம் பொறுமையாக இரு. நடக்க வேண்டிய எல்லாமே உன் வாழ்க்கையில் சிறப்பாக நடக்கும். உன்னை யாருக்கும் பிடித்தால் என்ன, பிடிக்கவில்லை என்றால் என்ன? யாரை நினைத்தும் எதை நினைத்தும் நீ கவலைப்படாதே. உன்னுடைய ஆஞ்சநேயர் எனக்கு உன்னை மிகவும் பிடிக்கும். நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன்னை நானே வழி நடத்தி செல்வேன். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றியில் முடியும்படியும், நீ ஆசைப்பட்ட அனைத்து காரியங்களும் உனக்கு அனுகூலமாய் முடியும்படியும் நான் உனக்கு செய்வேன். ஒன்றை மட்டும் புரிந்து கொள் என் செல்லமே, வாழ்க்கையில் அந்தஸ்தோடும் கௌரவமோடும் வாழ்வது முக்கியம்தான். ஆனால் அதைவிட முக்கியம் மனிதநேயம் அல்லவா? மனிதர்கள் யாராவது கஷ்டப்பட்டால் அதை பார்த்து இரக்கப்பட்டு மனிதாபிமானத்தோடு செயல்களை செய்யக்கூடிய மனிதர்கள் எல்லாம் இப்பொழுது குறைந்து விட்டார்கள். சாலையில் செல்லும் வழியில் யாராவது உடல்நிலை சரியில்லாதவர்களோ அல்லது மயக்கம் வருகின்றது என வயதானவர்கள் கேட்டாலும் கூட கொடுக்கலாமா வேணாவா என தண்ணீரை தனக்குள்ளே வைத்துக் கொண்டு கொடுத்தால் நமக்கு தேவைப்படுமோ அல்லது நாம் என்ன செய்வோம் என பலவித யோசனைகளோடு அவசரத்திற்கு கூட உதவாத மனம் கொண்ட மனிதர்கள் இப்பொழுது நிறைய பேர் பெருகிவிட்டனர். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கும் உன் ஆஞ்சநேயர் இனி யாரிடமும் போய் உன் தேவைகளை நீ கேட்டு செய்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இப்பொழுதே பல விஷயங்களை உனக்கு செய்ய நான் வந்துள்ளேன். நீ யாரிடமும் போய் கேட்டு நிற்க வேண்டிய சூழ்நிலையும் உனக்கு வராது. யாரிடமும் தலைகுனிந்து கையேந்தி நிற்க வேண்டிய சூழ்நிலையும் உனக்கு வராது. எந்த துன்பமும் உன்னை நெருங்க விடாமல் எல்லா தேவைகளையும் ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றுவதற்காகத்தான் உன்னிடம் வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். உடல்நிலை சரியில்லை என்றாலும் கூட ஓய்வெடுக்க கூட நேரம் இல்லாமல் தானே ஓடி ஓடி போய் உழைத்து கொண்டிருக்கிறாய். அந்த அளவிற்கு குடும்ப சுமை இங்கு பல பேருக்கு இருக்கின்றது. நல்லது செய்ய நினைத்தாலும் கூட மற்றவர்களுக்கு உதவ முடியாமல் தன் குடும்பத்தை என்ன செய்வது என்ற யோசனையுடன் பல பேர் கஷ்டத்தோடும் கவலையோடும் மனிதாபிமானமும் இரக்கமும் இருந்தாலும் கூட யாருக்கும் உதவ முடியாத சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என் செல்லமே. இங்கு எல்லாமே சில காலம்தான். கூடவே இருக்கக்கூடிய மனிதர்களும் சில காலம்தான். கூட்டுக்குள் இருக்கும் உயிரும் சில காலம்தான். கூடி பேசி மகிழக்கூடிய காலமும் சில காலம்தான். எல்லாமே மனிதர்களின் வாழ்வில் சில காலம்தான். அப்படிப்பட்ட இந்த சில காலத்தை தேவையில்லாமல் சுயநல நோக்கத்தோடு வாழ வேண்டாம். யாருக்காவது ஏதாவது அவசர தேவை என்றாலோ அல்லது தேவைப்படுகின்றது என்றால் கொடுத்து உதவ முயற்சி செய். அல்லது தேவைப்படுகிறது என்றாலோ கொடுக்க உதவ முயற்சி செய். நிச்சயம் உன் வாழ்வில் உயர்வை அடைவாய். யாராவது ஒருவர் உன்னை ஒரு இடத்தில் அவமானப்படுத்தி விட்டார்கள் என்றால் சற்றும் யோசிக்காமல் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாக விலகிவிடு. மீண்டும் அவர்கள் நம் உறவுதானே, அன்பு பாசம் என்று மீண்டும் போய் நீ அங்கு போய் நின்றால் அவர்களுக்கு நீ உதவ நினைத்தாலானால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும் என் தங்கமே. உன்னை யாரும் மதிக்கவில்லை என்றால் மீண்டும் அவர்களை தேடி போக வேண்டாம். அவர்கள் உன்னை தானாக தேடி வரும்படி சூழ்நிலையை நான் உருவாக்குவேன். அதுவரை சற்று பொறுத்திரு. உன்னை ஒதுக்கி வைப்பவர்களும் வெறுத்து ஒதுக்குபவர்களும் அவமானப்படுத்தி மட்டமாக உன்னை தாழ்வாக பேசினாலோ தானாகவே அவர்கள் தேவைக்காக உன்னை தேடி வரக்கூடிய சூழ்நிலை உருவாகத்தான் போகிறது. அந்த அளவிற்கு உன் வாழ்வில் நான் உயர்வை கொடுக்கத்தான் போகிறேன். என்னை விட என் பிள்ளையாகிய நீ மிகவும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தானே நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். எல்லா நல்ல விஷயங்களும் நிச்சயம் நடக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள். வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதும் பயமுறுத்தி கொண்டிருக்கும் இரண்டு விஷயங்கள் என்னவென்று நான் சொல்லட்டுமா? ஒரு விஷயம் நடந்து முடிந்த பிறகு இதை அப்படி செய்திருக்கலாமோ என்று நீ யோசிக்கிறாய். இல்லை என்றால் இன்னொரு விஷயம் நடவாமல் இருக்கும் பொழுது இப்படி செய்யாமல் இருந்திருக்கலாமோ, அதை செய்யலாமோ, இவர்களிடம் இப்படி பேசி இருக்க வேண்டுமோ, அவர்கள் கேட்டதற்கு இப்படி பதில் சொல்லி இருக்க வேண்டுமோ என எல்லாவற்றையும் நடந்து முடிந்த பிறகு சில கால அவகாசங்களுக்கு பிறகு யோசிக்கிறாய். ஒன்று செய்திருக்கலாம் என யோசிக்கிறாய், இன்னொன்று அதை செய்யாமல் இருந்திருக்கலாமோ என யோசிக்கிறாய். ஆக மொத்தத்தில் மனதிற்குள் எப்பொழுதும் குழப்பத்தோடு தானே திரிகிறாய். உன் மனதை உறுத்தக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை நிச்சயம் மனதிற்குள் கவலைகளையும் குழப்பங்களையும் தருகிறது என நினைத்தால் மீண்டும் மீண்டும் நீ ஏன் அதை நினைத்து வருந்த வேண்டும்? நடந்ததை நினைத்து அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை இல்லை என் செல்லமே. நடந்ததை மறந்துவிட்டு உன்னை அழ வைத்தவர்கள் முன்னால் நீ சிறப்பாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அதுதானே வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீ வாழ்ந்தால்தான் உன்னுடைய அப்பா ஆஞ்சநேயர் நான் சந்தோஷப்படுவேன். மற்றவர்களிடம் மன்றாடி மன்றாடி வாதாடி பேசித்தான் உன் பக்க நியாயத்தை நீ எடுத்து சொல்ல வேண்டும் என்றால் அவர்களிடம் போராடாமல் விட்டு விலகுவதுதான் உனக்கு சரியானதாக இருக்கும். ஏனெனில் உன்னை சரியாக புரிந்து கொண்டவருக்கும் தெரிந்து கொண்டவர்களுக்கும் உன்னை பற்றிய விளக்கமே தேவையில்லை அல்லவா? அப்படி கஷ்டப்பட்டு உன் பக்கம் இருக்கும் நியாயத்தை எடுத்து சொல்கிறாய் என்றால் அவர்கள் உன்னை சரியாக புரிந்து கொள்ளவில்லை, மீண்டும் அதே போல பிரச்சனைகள் வரும் காலங்களில் வரும் என்றுதான் அர்த்தம். அவர்களிடம் நீ தொடர்ந்து பேசுவதை காட்டிலும் அந்த உறவை தக்க வைப்பதை காட்டிலும் விலகி இருப்பதே சரியானதாக இருக்கும். என்றாவது ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் அவர்கள் நிச்சயம் தான் தவறை உணர்வார்கள், உன்னுடைய சரியான நியாயத்தை புரிந்து கொள்வார்கள். நீ கவலைகளை கூட சில நேரங்களில் மறந்து விடுகிறாய். ஆனால் உன் மனதில் ஏற்பட்ட காயங்களை மறக்க முடியாமல் தானே தவிக்கிறாய். அந்த காயத்திற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் சரி, உன் வேதனைக்கும் வலிக்கும் காரணங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை நான் சரி செய்வேன் என நம்பு. என்னுடைய ஆசீர்வாதம் மூலமாக உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழத்தான் போகிறது. எதை நினைத்தும் வருந்தாதே. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தோடு அமைதியாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் உன் செயலை செய்து கொண்டிரு. யாராவது ஒருவர் உன்னை எப்பொழுதும் குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறார் என்றால் அவர் கண் முன்னால் நீ அமைதியாகவே இருந்துவிடு என் செல்லமே. ஏனெனில் பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை காட்டிலும் சில்லறைகள் தானே எப்பொழுதும் அதிகம் சத்தம் போட்டுக் கொண்டிருக்கும். அப்படி உன்னையும் தொந்தரவு செய்பவர்களை சில்லறையாக நினைத்து ஒதுங்கி போ. பல ஆயிரம் ரூபாய் நோட்டை போல மதிப்புள்ள உன்னை குறை சொல்வதற்கு இங்கு யாரும் உத்தமர்கள் கிடையாது. என் பிள்ளையான நீயும் கெட்ட பிள்ளை கிடையாது. நிச்சயம் உன் வாழ்வில் வருத்தப்படக்கூடிய அளவிற்கு எதையும் நடக்க விட மாட்டேன். வசந்த காலத்தை உனக்கானதாக மாற்றி அமைத்து நீ நிம்மதியாய் சந்தோஷமாய் வாழும்படி எல்லாவற்றையும் உனக்கு அமைத்துக் கொடுப்பேன். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.